இந்திய இளம் வீரர்களுக்கு வாழ்நாள் தடை. இந்த இரண்டு பேரும் செய்த குற்றம் இதுதான். பிசிசிஐ அதிரடி முடிவு. இந்திய அணிக்கு தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் வந்த பிறகு மிகவும் கண்டிப்புடன் விதிமுறைகளை பின்பற்றி வருகிறார். இந்திய அணியில் கடந்த சில வருடங்களாக சீனியர்களின் ஆதிக்கம் அதிகமாக இருந்தது. அப்போது சீனியர்களுக்கு சில சலுகைகளும் இருந்தது. பயிற்சிக்கு சரியாக வராமல் இருப்பது, பயிற்சியாளர்கள் முடிவில் தலையிட்டு அந்த முடிவை மாற்றுவது, தனி விடுதிகளில் தங்குவது, உள்ளூர் கிரிக்கெட்டில் ஆடாமல் இருப்பது என இளம் வீரர்களிடமிருந்து சற்று விலகியே இருந்தனர். சீனியர்கள் போன பிறகு இளம் வீரர்களும் இதேபோல் பழகிவிடக்கூடாது என்பதற்காக கடந்த 2 வருடங்களாகவே இந்திய வீரர்களுக்கு கடும் உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக அனைத்து வீரர்களும் உள்ளூர் கிரிக்கெட்டில் ஆட வேண்டும் என்று விதிமுறைகளை கடுமையாக அமல்படுத்தினார்கள். ஆனால் இஷான் கிஷன் இதனை பின்பற்றவில்லை. ஒருநாள் பார்மேட்டில் இரட்டை சதம் அடித்து ஸ்டார் அந்தஸ்தை பெற்றுவிட்டதால் தன்னை புறக்கணிக்கவே முடியாது என்ற நினைப்பில் உள்ளூர் கிரிக்கெட்டில் ஆட முடியாது இஷான் கிஷன் மறுத்து வந்தார். அதே நேரத்தில் ஐபிஎல் பயிற்சியிலும் ஈடுபட்டு பிசிசியின் கோபத்திற்கு ஆளானார். இவருக்கு கடும் தண்டனை கொடுக்க வேண்டும் என்றால் மற்ற இளம் வீரர்களுக்கு இதேபோல் பிசிசி உத்தரவை பின்பற்ற மாட்டார்கள் என கருதி இஷான் கிஷனை கடந்த 2 வருடங்களாக இந்திய அணியில் சேர்க்கவே இல்லை. இதனால் பயந்து போன இஷான் கிஷன் புச்சிபாபு கிரிக்கெட் தொடர் உட்பட அனைத்து முக்கிய உள்ளூர் தொடர்களிலும் பங்கேற்று வருகிறார். இருப்பினும் இதுநாள் வரை அவரை அணியில் சேர்க்கவே இல்லை. கடந்த ஆண்டில் ஆஸ்திரேலிய மண்ணில் நடைபெற்ற 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் சர்ப்ராஸ் கான் இடம்பெற்றார். அப்போது ஓய்வு அறையில் இந்திய வீரர்களின் கௌதம் கம்பீர் கோபமாக பேசிய வார்த்தைகளை அப்படி சர்ப்ராஸ் கான் வெளியே தனது நண்பர்களிடம் சொல்லிவிட்டதாக கூறப்படுகிறது. இந்த விஷயம் அப்போது ஊடகத்தில் வெளியேறி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில், ஆம், நான் அப்படித்தான் பேசினேன், அணிக்குள் இப்படித்தான் காரசார விவாதங்கள் இருக்கும் என கம்பீர் ஒப்புக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற விசாரணையில் சர்ப்ராஸ் கான் தான் இந்த தகவலை வெளியில் சொன்னது உறுதியானது. அதன் பிறகு சர்ப்ராஸ் கானை புறக்கணிக்க ஆரம்பித்தனர். இந்த நிலையில் சமீபத்தில் நடைபெற்ற பிசிசிஐ மீட்டில் இளம் வீரர்களுக்கு கடும் உத்தரவுகளை போடுவது குறித்து ஆலோசனை நடைபெற்றது. அப்போது இஷான் கிஷன் மற்றும் சர்ப்ராஸ் கான் விவகாரம் குறித்தும் பிசிசிஐ நிர்வாகிகள் பேசினார்களாம். இறுதியில் இருவருக்கும் இனி இந்திய அணியில் இடம் கொடுக்க கூடாது என முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாம். இது ஒரு பாடமாக இளம் வீரர்களுக்கு இருக்கும் என கருதிதான் பிசிசிஐ இந்த முடிவை எடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் முகமது சமிக்கு மீண்டும் இந்திய அணியில் இடம் கொடுப்பது குறித்தும் ஆலோசனை நடத்தியிருக்கிறார்கள். அப்போது அடுத்து வரும் தென்னாப்பிரிக்க தொடர் சமிக்கு ஃபேர்வெல் போட்டியை நடத்த திட்டமிட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது.